குமரன் அவங்க அப்பாவுக்கு பால் கொடுக்குறாரு. அப்படியே அவங்க அப்பா தூங்கிடுறாரு. தூங்கணுன்னே துப்பட்டாவை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த துப்பட்டா யார் தான் இருக்கும், கண்டிப்பாக இந்த பொண்ணை கண்டுபிடிக்கணும், இந்த பொண்ணுக்கு ஒரு நன்றி சொல்லணும், அப்பாவோட உயிரையே காப்பாற்றிருக்கு அப்படின்னு குமரன் யோசிச்சுட்டே அப்படியே வெளியே வராரு. வந்தால் கோட்டி வராரு. கோட்டி வந்தவொடனே கேட்குறாரு, என்ன ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இந்த துணி அப்படின்னு காட்டுறாரு. என்னது இது துப்பட்டா மாதிரி இருக்குது, ஏதோ கிழிஞ்சிருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு கோட்டி சொல்கிறாரு. ஆமாம் இது துப்பட்டா தான், இது வந்து அப்பாவோட உயிரை ஒரு பொண்ணு காப்பாத்துச்சு இல்லை, அந்த பொண்ணோட துப்பட்டா, எப்படியாவது அந்த பொண்ணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்ன பேசிகிட்டு இருக்க, இந்த துப்பட்டா வச்சு அந்த பொண்ணை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை கண்டிப்பாக நான் கண்டுபிடிப்பேன், அந்த பொண்ணுக்கு ஒரு நன்றி சொல்லுவேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரி வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டி குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. ஆனந்தி இருக்காங்க. வீரா கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன ஒரு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்ன, பணம் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே ஆனந்தி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு, உன்னால் ஒரு ரூபா கூட ரெடி பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும், என் காலில் விழுந்து நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆனந்திக்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. இங்கே பாரு, கண்டிப்பாக நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கொடுத்துட்றேன்னு சொல்கிற, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் போய் உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லிவிடுவேன், அதுக்கப்புறம் உங்கள் அப்பா செத்து போயிடுவார் நெஞ்சு வலியில், என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஆனந்திக்கு இன்னும் கோவமாக வருது. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே வீராவும் பின்னாடியே போகிறாரு. என்ன இவ நிற்கவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அவங்க அப்பா எல்லாருமே வந்துடுறாங்க. என்னம்மா மாப்பிள்ளை எங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. அவர் உள்ளதான் இருக்காரு அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. பின்னாடியே வராரு. ஐயோ ஆனந்தி கிட்ட பேசவே முடியலையே, எல்லாரும் வந்துடுறாங்க, என்ன பண்ணுறது, எப்படியாவது பேசி அவளை சம்மதிக்க வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அவளை இங்கே விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. மாமா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. என்ன திடீர்னு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா, இந்த ஊர் கோயில்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, நான் பார்க்கறதுக்காக போகிறேன், ஆனந்தியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. அப்படியே ஆனந்திக்கு கோவமாக வருது. என்ன பிளான் போட்டிருக்கான்னு தெரியலையே, எதுக்கு இவன் கோயிலுக்கு கூப்பிடுறான் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இல்லை எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, நான் வரல அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வீராக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன ஆனந்தி இப்படி பேசுகிற, உங்கள் கோயிலெல்லாம் நான் பார்க்கணும்னு நினச்சா வரமாட்டேற அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருமா, மாப்பிள்ளையும் எப்பயோ ஒரு வாட்டி தான் வராரு, ஏதோ ஆசைப்படுறாரு, நீ கூட்டிகிட்டு போ, மாப்பிள்ளை இல்லைன்னா நான் வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா, இல்லை இல்லை இல்லை, நீங்களே வயசானவர், நீங்களாம் வேண்டாம், நான் ஆனந்தி கூடவே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மா போம்மா, மாப்பிள்ளை கூப்பிடுறாருல்ல, போ போய் காட்டிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு வேறு சுடிதார் மாற்றிட்டு அப்படியே வராங்க. வா ஆனந்தி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. அங்கே கோயிலுக்கு போகிறாங்க. போனோடனே அப்படியே போ கோவமாக வருது வீராக்கு. என்ன ஓவராக பண்ணிகிட்ருக்க, நான் கோயிலுக்கு கூப்பிட்டா நீ வரமாட்டியா, என்ன உனக்கு அவ்வளோ திமிரு, உங்கள் வீட்டில் உங்ககிட்ட பேசவே முடியல, அதுக்குள்ளே உங்கள் அப்பா வராரு, உங்கள் அம்மா வராங்க, யாராவது ஒருத்தர் வந்துகிட்டே இருக்காங்க, இங்கே பாரு நல்லபடியாக சொல்கிறேன், ஒழுங்காக கிளம்பி வீட்டுக்கு வந்துரு, நீ வீட்டுக்கு வராமல் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஆனந்திக்கு அப்படியே கோவமாக வருது. எதுக்காக நான் வீட்டுக்கு வரணும், ஏன்னா நீ நல்லா பார்த்துக்கிட்டியா, உன்கிட்ட நாலு வருஷமாக நரகத்தை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், உன் கூட வாழற எண்ணமே எனக்கு இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன ஈஸியாக வரமாட்டேன்னு சொல்கிற? இங்கே பாருடி, ஒரு ஒரு நிமிஷமும் நீ நரகத்தை அனுபவிக்கணும். உனக்கு நிம்மதியான வாழ்க்கையே கிடைக்கக்கூடாது. அது தாண்டி அது தாண்டி என்னோட எண்ணம் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அது தெரியும், உனக்கு தேவை பணம். பணத்தை நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். என்னை விட்டுரு, எனக்கு நீ டிவோர்ஸ் கொடுத்துரு. இனிமேல் நான் உன் கூட வாழற ஐடியா எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ திமுறா இவ்வளோ தைரியமாக பேசுகிற, உனக்கு எங்கே தெரியும் இவ்வளோ திமுறை இவ்வளோ தைரியமும் வந்தது அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, இனிமே தான் நான் என்னோடய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறேன். உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லக்கூடாது. ஒழுங்காக நீ போயிடு. அப்படி நீ சொன்ன நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க ஆனந்தி. என்ன இவ்வளோ நாம் மிரட்டலான்னு வந்தால் இவன் நம்மளை மிரட்டிட்டு போகிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாரு. அதே கோயிலுக்கு குமரன் கோட்டி ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே எப்பவும் போல சாமியெல்லாம் கும்பிடுறாரு குமரன். கும்பிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து ஆனந்தி அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே துப்பட்டா அவரோட மூஞ்சில படுது. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா அந்த இடம் மட்டும் கிழிஞ்சிருக்கு. அப்போ யோசிச்சு பார்க்குறாரு, இந்த துப்பட்டா அப்பா நம்ம கையில் கொடுத்தாரே அந்த கலர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அதுதான், ஒருவேளை அப்போ இந்த பொண்ணு தான் காப்பாத்துச்சா அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. ஐயோ இந்த பொண்ணு திமிர் பிடிச்ச பொண்ணுன்னு நம்ம நினச்சுமே, பஸ்ஸில் கை கொடுத்து காப்பாற்றுமே அந்த பொண்ணு தானே இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. ஐயோ ரொம்ப பேசிட்டோமே, ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்குது, எப்படியாவது நன்றி சொல்லணும் அப்படின்னு பின்னாடியே போகிறாரு. அப்படியே வீராவும் பின்னாடியே வராரு. அப்படியே பின்னாடியே வரும்போது அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு குமரன். பேசலாமா வேணாமா, ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போகிறாரு. போனோடனே ஆனந்தி அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வீரா பின்னாடியே வராரு. சரி வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. ஐயோ அவங்க வீட்டுக்கார் வந்திருக்காரு போல, இப்போ நம்ம எதுவுமே பேச முடியாது. ஆனால் இந்த பொண்ணு தான் தெரிஞ்சிடுச்சுல்ல, கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு அங்கேருந்து குமரன் வராரு. அப்படியே ஆனந்தி அப்படியே டென்ஷனாக போகிறாங்க, பயங்கர கோவமாக போகிறாங்க. அப்படியே வீரா அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன இவளுக்கு?